சின்ன பொண்ணு, பஸ் வந்துருச்சா வரலையேன்னு பாருடி. எவ்வளவு நேரம் தான் இங்கே நிக்கிறது? எப்ப பஸ் வரும்?
லட்சே, நம்ம போறது நம்ம ஊரு டவுன் பஸ் ஒன்றும் கிடையாது. இந்த சென்னை பஸ். எப்ப சென்னைக்கு போகணுமோ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வரும். வாயை மூடிக்கிட்டு செத்த நேரம் நில்லு.
பஸ் வர்றதுக்கு அப்ப டைம் இருக்கா? ஏய் வாயண்டி, போய் பச்சை தின்னுட்டு வரலாம்.
ஏண்டி, வீட்டுல காலையில ஒன்பது மணிக்கு கிளம்புனேன். இப்ப மணி பதினொன்னு ஆகுது. ரெண்டு மணி நேரத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தின்றுக்கடி. என்ன வாயா இல்ல வேற ஏதாவதா? வாயை மூடிக்கிட்டு வாடி. பஸ்ல ஏறினது வயித்த கலக்கிட போகுதே.
அதெல்லாம் ஒண்ணும் எனக்கு ஆகாது. ஆ சரியா, நீ கண்ணாறு போடாத. மஞ்சள் பொண்ணு, ஊருக்கு போற அவசரத்துல காலையில சோறு சாப்பிடவே இல்லை நானும். ரொம்ப பசிக்குது. இப்படி ஓரமா உட்காந்து இந்த புளிசோத்தை எடுத்து தின்னுட்டு வந்துட்டுமா?
அக்கா, என்னக்கா நடு ரோட்ல உட்காந்து புளிசோறு திங்க போறேங்கிற? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஊருக்கு போறப்ப இந்த மாதிரி வாழையெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? இந்த உன் வீட்டுல வேற பையன் இல்லையா? இந்த கட்டு பை தான் கிடைச்சதா? நம்ம என்ன மொளை மல்லி அரைக்க போறோம்? மெட்ராஸுக்கு போறோம் டி, மெட்ராஸுக்கு. வசந்திங்க வந்ததும் ஓடிட்டால கக்கசுக்கு. இவளுக்கு கக்கசுலயே உட்காந்துருக்கிறது தான் வேலை. இந்த பஸ்ல போகும்போது என்னென்ன ரகலை பண்ண போறாளோ, பஸ் எங்க நிறுத்த போறாளோ தெரியல.
சின்ன பொண்ணு, இந்த நெசமாலுமே பெரிய பெரிய ராட்டினமெல்லாம் இருக்க மாட்டே சென்னையில.
கோ, புதுசா ஆரம்பிச்சிருக்கிற ஒன்றரை விதவிதமா ராட்டினம் இருக்கான், வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ தண்ணி கேம் இருக்கான். இன்னும் செல்லுல நிறைய போட்டிருந்தாங்க ஏக்கா. வெளில வர அஞ்சு பேருக்கு பிரியான். அதனாலதான் ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு போறேன்.
சின்ன பொண்ணு, எனக்கு வேற ஒசரத்தை பார்த்தா பயமா இருக்குமுடி. என்னைய பத்திரமா புடிச்சுக்க, என்ன ராட்டினத்துல இருந்து தள்ளு கிள்ளி விட்டுடாத.
உன்னையெல்லாம் முதல்ல ராட்டினத்துல ஏத்துவாங்களா இல்லையானே தெரியல. ஏண்டி குழந்தைங்களுக்கெல்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னடி பண்ணுவேன்?
என்ன சின்ன பொண்ணு, நான் குள்ளமா இருக்குன்றதெல்லாம் என்னைய குழந்தைன்னு சொல்றியா? ஏம்மா வசந்தி, உன்னைய பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு, குட்டி பிசாசு மாதிரி இருக்கு. குழந்தையாமல குழந்தை. ரணிகா, லட்சுமி, சின்ன பொண்ணு, இந்த சென்னை பஸ் அங்க நிக்குது, வாங்கடி. ஓடுதா ஓடு, பஸ் வந்துருச்சு, ஓடி போய் எடை போடு.
எக்கா எக்கா எக்கா,
என்னடி பஸ் வந்து நிக்குது, ஓடி போய் ஏறம்மா, வேடிக்கை பாக்குற நின்னு.
ஓ எக்கா என்னக்கா நீ? இந்த பஸ்ல சீட்ல நிறைய இருக்கும்க்கா.
தூரம் போகணும், அப்புறம் சீட்டு இல்ல, நின்னுகிட்டே எல்லாம் என்னால போக முடியாதுமா. இந்தா ஏற்கனவே அக்காவுக்கு இடுப்பொலி கைவலியெல்லாம் இருக்குன்னு தெரியும்ல.
வந்துகிட்டே என்ன உட்காந்துக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டே போகலாம்.
என்ன படுத்துக்கிட்டு போற பஸ்ஸா? என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமாடி, புது பஸ்ஸ நீங்க முன்ன முன்ன பார்த்ததுல இப்ப புதுசா கவர்மெண்ட்ல விட்டுருக்க பஸ்ல ஜாலியா படுத்துக்கிட்டே போலாம்.
ஏ யாத்தே, அதான் நல்லா பெருசா இருக்கா பஸ்.
ஆமா லட்சு, சென்னையில எல்லாம் எல்லா பஸ்ஸும் இதே மாதிரிதான். நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி பஸ் எல்லாம் அந்த ஊர்ல கிடையாது. மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு மைல் தூரம் தள்ளி போய் தானே பஸ் நிறுத்துவாவ. ஆனா சென்னையில எல்லாம் அப்படி இல்ல. கரெக்டா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு நிறுத்தி ஆளை இறக்கி ஏத்திக்கிட்டு என்ன நேரமும் பஸ் போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம ஊரை மாதிரி எல்லாம் அங்க பஸ்ஸுக்காக நிக்க தேவையில்லை.
ஏ யாத்தே, நம்ம ஊர்லயும் இப்படி எல்லாம் இருந்தா என்ன நல்லா இருக்கும். பஸ்ல கதவுலாம் இருக்குடி சின்ன பொண்ணு.
இந்த மாதிரி பஸ் நம்ம ஊர்ல ம் நாலு படிக்கட்டு உள்ளதுக்கே நாற்பது பயலுவ ஏறி அப்புறமும் தொங்கிக்கிட்டு கிடக்குறானவன். இந்த கது வச்ச பஸ்ல நம்ம ஊருக்குள்ளார போச்சு. பயலுவ எல்லாம் காக்கா கணக்கா பறந்துகிட்டே தானே வருவானுவன்.
பொண்ணு இப்படியே பேசிக்கிட்டு நிக்காத, பஸ் ஹார்ன் அடிக்குது, கேக்கதா இல்லையா?
ஐயோ ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சொல்லி புரிய வைக்கவே எனக்கு நேரம் போயிடும் போல இருக்கு. ஓடுங்க ஓடுங்க, ஓடி போய் ஏறுங்க. இதை விட்டுட்டா அப்புறம் இன்னொரு பஸ் வர்றதுக்கு அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா ஆகும். நல்லா ஏசி பஸ் குளு குளுன்னு நல்லா காத்து வாங்கிட்டு சென்னைக்கு போலாம்.
அக்கா, ஜாலி ஜாலி, மெட்ராஸ் எல்லாம் சுத்தி பார்க்க போறோம். மடி மெட்ராஸுக்கெல்லாம் போகணுங்கிறது எனக்கு எம்புடு நாள் கனவு தெரியுமா? என்ன பண்ண, ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்லடி, நல்லா ஒரு வாளி நிறைய புளிசத்தை வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். நாலு பேரும் நல்லா வயிறார சாப்பிடலாமடி. இன்னைக்கு போய் ஒன்றலாவை சுத்திட்டு அப்படியே நேரா மெரினா பீச்சுக்கு போய் ஜெயலலிதா சமாதி, அண்ணா சமாதி, இந்த எம்ஜிஆர் சமாதி, அப்புறம் அங்கேயே இருந்து கலைஞர் சமாதி, அப்புறம் அங்கேயே இருந்து விஜயகாந்த் சமாதி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஊருக்கு வாரோம்.
வரலாம் வரலாம், அதுக்கு தானே உங்களை கூப்பிட்டுக்கிட்டு போறேன். வேற எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு போறேன்? ஏக்கா ஒடியாக்கா ஏறு ஏறு, பஸ்ல போய் மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
பாத்தியாக்கா, அவ பேசுறத மட்டும் நம்ம காதுல வாங்கணுமா? நம்ம பேசுறதெல்லாம் அவ கேட்க மாட்டாளாம். இப்ப மட்டும் பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சான். இன்னைக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு ஒரே குதியா குதிக்கிறா சின்ன பொண்ணு. ஆமா, இவளுக்கு சென்னைக்கு வழி தெரியுமா? அதெல்லாம் தெரிய முடியும், வாடி, தெரியாமல கூப்பிட்டுக்கிட்டு வா வா வா. அம்மா, என்ன வலி என்ன வலி. ஏண்டி பஸ் என்ன ரோட்டு மேலதான் போச்சா, இல்ல எங்கேயும் மலை மேல ஏறி இறங்கி வந்துச்சாடி? அக்கா நீ வேற ஏன்க்கா? ஏ சாமி, நீ அது குண்டா கொழு கொழுன்னு இருக்க, அதனால மூடு பழத்துல ஏறி இறங்குனா உனக்கு ஒன்றும் ஆகாது. ஆனா எனக்கு இறங்கும்போது ஒரு குதி, ஏறும்போது ஒரு குதின்னு ஏ எப்பா, அங்கே ஏறினவ இங்க வந்து இறங்குற வரைக்கும் குதிரை சவாரி கணக்கா குதிச்சுக்கிட்டே தான் வந்தேன். பொண்ணு ஒண்டர்லா எங்கடி இருக்கு? ஆமா சின்ன பொண்ணு, எங்கேயோ கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. நம்ம ஒண்டர்லாக்கு தானே டிக்கெட் எடுத்தோம். ஐயோ, ஏமாத்திட்டாங்களா?
ஐயோ, சென்னையில எங்க ஏறினாலும் கொண்டு வந்து இங்கதான் இறக்கி விடுவாங்க. இங்க இருந்து தான் நம்ம பஸ்ஸை பிடிச்சு போகணும். பாதையெல்லாம் சரியில்லாததால வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இந்தா ராத்திரிக்கு இங்கேயே தூங்கிட்டு காலையில எழுந்து ஒன்றரை போலாம். வாங்க, இப்படி ஓரமா இப்ப படுத்து கிடக்கும்.
என்னது இங்கேயே தூங்கணுமா? ஐயோ, கட்ட பையெல்லாம் எதுவும் களவாணி பையன் களவாண்டுட்டானா?
இந்த கட்டப்பையில ஐம்பதாயிரம் பணமும் அஞ்சு பவுன் நகையும் இருக்கு. அதுல களவாண பையன் வேற களவாட போறான். அதுல இருக்கிறது அஞ்சாறு வீணா போன துணி. அதை எடுத்துக்கிட்டு போய் என்னடி பண்ண போறான்?
என்ன சின்ன பொண்ணு, இந்த துணி கூட இல்லனா சென்னையில நாத்தம் முடிச்சு போய் தான் தெரியணும் பாத்துக்க. ஐயோ என்னம்மா இது? ஏ சின்ன பொண்ணு, என்னடி மழை பெய்யுதே?
எனக்கு என்னடி தெரியும்? மழை என்ன என்கிட்ட சொல்லிட்டா வருதே? ஆ, என்னைய கேக்குற?
ஐயோ, எந்த நேரத்துக்கு வந்தோம்னு தெரியல, சென்னையில மழை வந்துருச்சு.
அக்கா, சென்னைனா அப்படிதான் இருக்கும். அடிக்கடி மழை வரும், அடிக்கடி வெயில் அடிக்கும். வாங்க வாங்க, ஏன் அப்படி நினைச்சுக்கிட்டு வாங்க, உள்ள போய் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்கலாம்.
சின்ன பொண்ணு, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தண்ணி வந்துடாதே. சென்னையில ஒரு நாள் மழை பெய்ஞ்சாலே ஒன்பது நாளைக்கு தண்ணி நிக்கணும் நியூஸ்ல போடுவானு வாடி.
ஏய், அதெல்லாம் நடுவுல இருக்கிற சென்னைக்கு தாண்டி, இது முன்னாடி இருக்கிற சென்னை. இங்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
என்னடி நடு சென்னை முன்னாடி சென்னே?
ஆமாக்கா, அதெல்லாம் அப்படிதான். வாங்க வாங்க, உள்ள போலாம் வாங்க.
என்ன பொண்ணு, உன் பேச்சை கேட்டு தாண்டி ஒண்டர்லாவுக்கு வந்தோம்.
இந்தா, நான் தானே உங்களை கூப்பிட்டுட்டு வந்தேன். உங்க எல்லாரையும் ராட்டினத்துல ஏன் தடை விட மாட்டேன். சும்மா ஒரு தூரலுக்கே இப்படி புலம்புறீங்க. ஐயா, சென்னையோட உண்மையான மழையெல்லாம் பார்த்தனா நீங்களாம் உயிரோட இருக்க மாட்டீங்க போலயே.
என்னதே இடிய மின்னலும் தாக்கி எடுக்குது, இது உனக்கு சும்மா மழையா? ஆமாடி, இதெல்லாம் ட்ரைலர் தான். மெயின் பிக்சரை பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க அசந்து. என்ன சின்ன பொண்ணு, சரியா சொல்றேனா?
சரியா சொன்ன வசந்தி. எந்நேரமும் அடுப்படியிலேயே கடந்துக்கிட்டு ஊர் நாயம் பேசுறவங்களுக்கு மத்த உலகத்துக்கு கதையெல்லாம் என்ன தெரிய போகுது? அதுக்குதான் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் வெளியூர் பக்கம்லாம் வந்து என்ன நடக்குது, எப்படி இருக்காங்க எல்லாரும், எப்படி வாழ்றாவுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது.
சரி சரி, வாங்கம்மா வாங்கம்மா. வேற மழையில வர சோறு சில்லுன்னு ஆயிடும். வாங்க போய் சீக்கிரம் சோத்து திங்கோ.
ஐயோ எக்கா, ஒரு குண்டா சோத்தை எடுத்துட்டு வந்தாலும் வந்துட்டா வந்ததுல இருந்து சோறு திங்கணும் சோறு திங்கணும்னு நிக்கிறியே. வா வா.
அனிகா, வசந்தி, லட்சு பாத்து வாங்க. அங்கேயும் ஒரே பள்ளம் நோண்டி வச்சிருக்காவ. அடி எடுத்து வைக்கும் போது பாத்து பத்திரமா வாங்க.
அடி சின்ன பொண்ணு, நேத்து என்னமோ சொன்னா இதெல்லாம் ஒரு மழையானு. இந்த மழைக்கு இந்த ஊர்ல இவ்வளவு தண்ணி நிக்குதே.
ஏன் என்ன காணி, இது என்ன நம்ம ஊர் வடக்கு நினைச்சுக்கிட்டியா? ஆ, வாசலுக்கு முன்னாடி தண்ணி கடதா வெட்டி விட்டு வாய்க்கால வடி வைக்கிறதுக்கு இது என்ன நம்ம ஊரா? இது சென்னைக்கா சென்னை. ஊர்ல எல்லாம் தண்ணி வடியவே பத்து நாள் ஆகும், பத்து நாள்.
சின்ன பொண்ணு என்னடி இது, சுத்தி ஒரே வெள்ளைக்காடா இருக்கு. ஆமாடி சின்ன பொண்ணு, இந்த நம்ம மெரினா பீச்செல்லாம் தனியா போய் பார்க்க வேண்டாம் போல இருக்கே. சென்னையே மெரினா பீச்சுக்குள்ளதான் வாடுதுன்னு நினைக்கிறேன். என்னடி சொல்ற?
சும்மா வெட்டியா பேசாத, வாங்க போலாம். தண்ணி கிடக்கிறதாலதான் இந்த ரோட்ல காரு பஸ்ன்னு எதுவும் போகாம இருக்கு. எங்கெல்லாம் இவ்வளவு நேரம் நின்னு பேச முடியாது. வாங்க வாங்க சட்டுப்புட்டுன்னு.
அங்க வாங்கடி, எங்க கூட்டிக்கிட்டு ஓடுறா? சுத்தி எல்லா இடத்துலயும் தண்ணியா இருக்கு. என்ன பண்றா இவ? சின்ன பொண்ணு வாடி திரும்ப ஊருக்கு போலாம். லட்சு லட்சு என்னடி, சென்னையில மழை வந்தா போட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு காப்பாத்த வருவாங்கல்ல, அத மாதிரி எங்க வராங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் பார்த்துட்டு வரலாமா? அதெல்லாம் பார்க்க வேணாம். இந்த சென்னையில மழை வந்தா ஏரி எல்லாம் உடைச்சு விடுவாங்கல்ல, தா இங்க பக்கத்துல ஏரி எங்கேயும் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு அங்க போய் குதிச்சு ரெண்டு பேரும் செத்து போயிடலாம். வாயை பொத்துக்கிட்டு வருவியா? வேடிக்கை பார்க்க போறலாம் வேடிக்கை. நீ ஒரு ஆளுன்னு வாங்கிட்ட சொன்ன மாதிரி சின்ன பொண்ணு கூட சொல்லியிருந்தாலாவது என் ஆசையை நிறைவேற்றிருப்பா. பாட்டி நீ சுத்தி காட்டுறேன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு வந்து நம்மள சின்ன பண்ணமாக்காம விட மாட்டேன் போல இருக்கு. இங்க சென்னையே தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு கிடக்கு. இதுல இவ்வளவு என்ன பண்ண போற அளவுல தெரியலையே பாவிவ.
இங்கதானே எங்கே இருக்குன்னு சொன்னாவ, எங்க இருக்கு? யாரையாவது கேட்கலாமா?
ஏன்டி வசந்தி, நம்ம சென்னைக்கு வந்து ஒரு நாள் தானே ஆகுது. ஆமா, ஏன் இல்ல உங்களுக்கு தான் சென்னையில உள்ளவள ஊரை காலி பண்ணிட்டு போவாவன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை புள்ளுக்குட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு எல்லாரும் எங்கேயும் கிளம்பி போறவள. நம்ம வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சா, பொங்க வந்துருச்சா என்னன்னு தெரியல, அதான் கேட்டேன்.
என்ன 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 அவரு திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு? ஏக்கா
என்னம்மா என்ன சொல்லுங்க.
ஏக்கா, இந்தா இங்க ஒரு மேம்பாலம் இருக்கும், மேம்பாலத்துக்கு பக்கத்துல ரயில் ரோடு இருக்குன்னு சொன்னாவ. ஆனா ரொம்ப நேரமா பாக்குறேன், மேம்பாலத்தையும் காணோம் ரயில் ரோட்டையும் காணோம். இந்த ஒண்டர்லாவுக்கு போற ரயில் ரோடு எங்கக்கா இருக்கு?
என்னம்மா விளையாடுறியா?
ஐயோ இல்லக்கா, நெசமா தான் கேக்குறேன்.
ஆ, இப்ப நம்ம நின்னுக்கிட்டு இருக்கோமே, இதான் மேம்பாலம். சிவப்பு சட்டை போட்ட தம்பி வரான் பாத்தியா, அங்கதான் ரயில் ரோடு இருக்கு. என்னது, நான் இப்ப நிக்கிறதுதான் மேம்பாலமா? என்னடி லட்சு, நம்ம ஊர்ல எல்லாம் மேம்பாலம் ஆளு வாயை பொளந்துக்கிட்டு மேல பாக்குற மாதிரி இருக்கும். இந்த ஊர்ல தரையோட தரையா இருக்கு. ஊரா நீங்களா?
ஆமாக்கா, புதுசா ஒண்டர்லா திறந்திருக்காங்கல்ல, அதுக்கு முதல்ல அஞ்சு பேரா வரவங்களுக்கு பிரியா எல்லா ரைடும் சுத்திக்கலாம்னு செல்லுல போட்டிருந்தானுவன். அதான் வந்தா பாத்துட்டு போலாம்னு.
ஏமா என்னம்மா நீங்க இப்படி உலகம் தெரியாத பிள்ளைகளா இருக்கீங்களே? அங்கேயும் மழை பெய்யுது, புயல் வருது, இந்த நேரத்துல ஒன்றலா பார்க்க வந்திருக்கீங்க. சென்னையில இருக்கிற நாங்களாம் வீட்டை காலி பண்ணிக்கிட்டு சொந்த ஊரோட போறோம். நீங்க என்னன்னா சொந்த ஊர்ல இருந்து கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கீங்க.
இல்லக்கா, ஒண்டர்லா இன்னைக்கு தான் ஓபன் பண்றாங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தோம்.
நீ வேற ஏமா, ஒன்றலாவே தண்ணியில மூழ்கி தரையோட தரையா கிடக்கு.
என்ன, ஒண்டர்லாவுல தண்ணி போயிடுச்சா?
ஆமாமா, இந்தா சென்னையில நாலு நாளா மழை பெஞ்சது இல்லையா, சென்னை முழுக்க ஒரே வெள்ளக்கடா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஏரி உடைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள தண்ணி வந்துகிட்டு கிடக்குமா. பஸ்ஸும் ஒண்ணும் வராது. பேசாம பொடி நின்னு நடந்து சொந்த ஊரை பார்த்து போயிடுங்க.
அக்கா, இந்தா இந்த டேபிள் எல்லாம் தூக்கிக்கிட்டு நீங்க எங்க போறீங்க?
இது யாவிட்டு டேபிள் இல்ல, அங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு. அங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க தான் இருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல தண்ணி பூத்துருச்சு. அதான் தண்ணியில அடிச்சுக்கிட்டு வர பொருளை ஒவ்வொன்னா எடுத்துக்கிட்டு போற வீட்டுக்கு.
அக்கா, எங்கக்கா இருக்கு அந்த இடம்?
இந்தா இப்படியே நேரா போனீங்கன்னா அங்க ரோடு பொத்துக்கிட்டு தண்ணி ஆறு மாதிரி அடிச்சுக்கிட்டு போகுது. அந்த ஆத்தை தாண்டி அந்தாண்ட பக்கமா பிளாட் தெரியுமா? நம்ம கண்ணுக்கு பாக்குறதுக்கு மூணே மூணு வீடு தான் தெரியும். ஆனா அங்க மொத்தம் ஐம்பது வீடு.
அவ்வளோ பெரிய பிளாட்டு தண்ணியில முழுவிடுச்சா?
ஆமா ஆமா, அந்த பிளாட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அங்க பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரியில கொஞ்சோண்டு மண்ணை துத்துட்டு தான் பிளாட்டை கட்டினானுவன். இப்ப பிளாட்டை முழுக்க தண்ணியில முழுவிடுச்சு. பிளாட் வாங்கினவங்களாம் தலையில ஆயில அடிச்சுக்கிட்டு ஊரை பார்த்து ஓடி போயிட்டாங்க. அங்கப்பட்ட பொருள் எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது. என்னைய மாதிரி ஆளுவ கிடைச்சது லாபம்னு சொல்லி தூக்கிக்கிட்டு வாரோம்.
ஐ அக்கா, வந்ததுதான் வந்துட்டோம். ஒன்றெல்லாம் போக முடியாது. சென்னை முழுக்க ஒரே வெள்ளமா இருக்கு. இந்த இடத்துக்கு போய் எதுவும் பொருள் மிதந்துக்கிட்டு வரதானே பார்த்து போகும்போது நமக்கு தேவையான பொருள் எல்லாம் ஊருக்கு எடுத்துட்டு போயிடலாமா என்ன?
இது பொண்ணு விபரீதமான வேலை வேணாமடி. பாரு, ஆம்பளை அளவுல அரை மணம் தண்ணிக்குள்ள நின்னுக்கிட்டு இந்த முடியாத நீந்துக்கிட்டு வாராவ. ஏதாவது எகனைக்கு மகனையா பண்ணி எசக்கு புசுக்க ஆச்சு இவ்வளவுதான்.
என்ன ஆக போகுது? என்ன ஆக போகுது? சென்னையை சுத்தி பார்க்க போறோம்னு சந்தோஷமா ஊருக்குள்ள பெருமையா சொல்லிட்டு வந்திருக்கோம். அந்த இடத்துல வெள்ளத்துல அடிபட்டு நாங்க ஒண்ணுத்தையும் பார்க்காம வெறுங்கையோட வந்தோம்னு தெரிஞ்சது அவ அவளும் விளக்க மத்தல அடிக்காத குறையா பாப்பா. இந்த இதான் வந்துட்டோம், எதுவும் பண்டம் பாத்திரம் கிடைக்குதான்னு பாத்துக்கிட்டு கிடைக்கிற வரைக்கும் லாபம்னு எடுத்துக்கிட்டு கிளம்பிட வேண்டியதே.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி. உங்க உங்கள உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் தண்ணியில மிதந்துகிட்டு போகுதுன்னு பொருளை கையில சுமந்துக்கிட்டு மனசுல பாரத்தை சுமந்துக்கிட்டு ஒரு நாள் மழைக்கு இப்படி நம்ம நிலைமை ஆயிடுச்சேன்னு சிரமப்பட்டுக்கிட்டு போவ இடம் இல்லாம உழைக்க வந்த இடத்துல இப்படியெல்லாம் பாடுபடுறோமேன்னு என்னம்மா மக்கள் திண்டாடி போய் இருக்கு. என்னன்னா உழைச்சி சம்பாரிச்சு வாங்கின பொருளெல்லாம் ஓசில விட்டுக்கிட்டு போலாம்னு பாக்குறியா? ஒழுங்கு மரியாதையா நடந்து போறோமோ இல்ல தண்ணியில மிதந்து போறோமோ ஊரை பக்கம் கிளம்பி போவோம். மெட்ராஸ் போறேன் கிட்ராஸ் போறேன்னு சொல்லிக்கிட்டு வாயை திறந்த வாயிலே குத்திட மாத்துக்க. செல்லுல போடுறதெல்லாம் உண்மையை நம்பிக்கிட்டு உன் பேச்ச கட்டுக்கிட்டு உன் பின்னாடி வந்த மாதிரி என்னைய சொல்லணும். ஆமா ஏக்கா, இந்த செல்லுல இருக்கிறது எல்லாமே உண்மை இல்லதான். சும்மா இந்த மாதிரி எவனாவது பொருளையே கிளப்பி விடணும் இருக்கான். இவ்வளோ பெரிய ஒன்றல கட்டி அதுல ஓசில நம்மள ஏற விடுறவள அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன இவ்வளவு தூரம் வர வரைக்கும் என் கூட வந்துட்டு இப்ப இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு என்ன தெரியும்? ஒரு நாள் மழை வந்தா சென்னையே இப்படி வெள்ளத்துல மிதக்கும்னு நான் மட்டும் என்ன முன்ன பின்ன டிவில பார்த்தேன்னா என்ன? சரி வந்ததுதான் வந்துட்டோம், மழையில சென்னை எப்படி இருக்குன்னு சுத்தி பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. நிறைய நிவாரணத்துக்கு பொருள்லாம் தருவாங்க. பக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு, ஹெலிகாப்டர்ல வந்து சோறுலாம் போடுவாங்க. தெம்போ வாங்கி தின்னுபிட்டு கட்ட போய் நிறைய சோத்தியாவது வாங்கி எடுத்துக்கிட்டு போலாம்.
இப்ப சொன்ன பாரு, இது ஒத்த வார்த்தையா இருந்தாலும் நல்ல வார்த்தை. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. ஆனா எனாம கிடைக்கிறத விட்டுட்டு போக கூடாது. எம்புட்டு தான் தண்ணி வந்தாலும் சரி, நம்ம அடிச்சுக்கிட்டு வெள்ளத்துல போனாலுமே சரி, இங்கங்க என்னென்ன பொருள் எனாம கிடைக்குதோ எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு தான் ஊருக்கு போனோம். இவ்வளவு செலவு பண்ணி சென்னைக்கு வந்து ஒண்ணும் இல்லாத போறதுக்கு ஊர் நாட்டுல இருந்து வந்த நம்ம எல்லாம் வீணா பண்ண சிரிக்கவல என்ன? அப்ப வேட்டைய ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன். நம்ம ஊர்லயே நாலு நாளைக்கு மழை வந்தா நாற்பது நாளைக்கு நிவாரணம் கொடுக்குறாங்களேன்னு பாப்போம். இப்ப சென்னையில முழு அளவுக்கு தண்ணி போகுது. இங்க யாரும் எதுவும் கொடுக்காமலா இருப்பாவ? வந்ததுக்கு வீடு வீடா போய் நம்மளே பணம் வசூல் பண்ணாலும் பண்ணலாம். சென்னையில உள்ளவங்களா ரொம்ப நல்லவங்க. அதனாலதான் என் நேரமும் மழை இங்கேயே சுத்தி சுத்தி அடிச்சு ஊரே மெரினா பீச்சு கணக்கா இருக்கு.
ஏ வசு, சரியா சொன்னடி. நல்லவங்க அதிகமா இருக்கிற இடத்துலதான் மழை நிறைய பெய்யுமா. அப்ப அந்த பழமொழி படி பார்த்தா சென்னையில உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்கடி. அதான் மழை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி எடுக்குது.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மழை காலத்துல எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. முக்கியமா சென்னையில மழை வந்து எல்லா இடமும் தண்ணியா இருக்குன்னு நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம். சென்னையில உள்ளவங்களுக்காக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்குவோம். சென்னையில உள்ள மக்கள் மட்டும் இல்லாம யார் எங்க இருந்தாலும் மழை காலத்துல பார்த்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வீடியோ இங்கிலீஷ்ல வருது, வேற லாங்குவேஜ்ல ஓடுதுன்னு சொல்றீங்க. அப்படி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா வீடியோ ஓடும் பொழுது இந்த கார்னர்ல மூலையில செட்டிங்ஸ்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கும். அதில் தொட்டிங்கன்னா அதில் லாங்குவேஜ்னு இருக்கும். அதில் தமிழ்னு நீங்கள் மாற்றினீங்கன்னா தமிழில் ஓடும். சில செல்லில் ஆட்டோ லாங்குவேஜ் மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீடியோ ஓடுறதெல்லாம் இங்கிலீஷில் ஓடும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு பத்தாயிரம் லைக் வருதா வரலையான்னு பார்க்கலாம். நாளைக்கு நேரத்துக்குள்ளே இந்த வீடியோவுக்கு பத்தாயிரம் லைக் வரும்னு நம்புகிறேன். அப்புறம் கட்டாயம் சென்னையில் உள்ளவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சென்னையில் உள்ளவங்க எல்லாரும் மழை காலத்தில் பார்த்துருங்க. சென்னை மட்டும் இல்லை, எங்கே யார் இருந்தாலும் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. அக்கா போதும் போதும் வா, மீதி இருக்கிற புளி சோத்தை தின்னுப்புட்டு வேற எங்கேயும் ஜோறு போடுறாங்களேன்னு வழியில போய் வாங்கும். ஒடியா ஒடியா.